இன்னைக்கு ஜனவரி இருபத்தி நாலு சனிக்கிழமை சென்னிமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தைப்பூசத்துக்காக இன்னைக்கு கொடியேற்றம் நடந்திருக்கு. இன்னைக்கு கொடியேற்றத்தோட ஆரம்பிச்ச இந்த நிகழ்வு அடுத்த வாரம் சனிக்கிழமை திருக்கல்யாணம், ஞாயிற்றுக்கிழமை திருன்னு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். மலையை சுற்றி இருக்கிற நான்கு ரத வீதிகள்லையும் தேர் உலா வந்து அதுக்கப்புறம் தான் போய் நிலை சேரும். பாவங்களை போக்கக்கூடிய தலமாக சென்னிமலை கருதப்படுது. அது போக முருகருக்கு பண்ணக்கூடிய தயிரானது புளிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே இருக்க தீர்த்த கிணத்துலேருந்து மாடுகள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி மேலே ஏறி போய் கொடுக்குற அந்த தீர்த்தத்தில் தான் முருகருக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஊரை சுற்றி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொடிக்கட்டணைக்கு காலையில் இட்லி தான் செய்வாங்க. நம்ம வீட்லேயும் இன்னைக்கு இட்லி தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் இதுக்காக தான் இட்லி சுட்டிருப்பாங்க. அதனால கொடிக்கட்டணைக்கு சுட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் நாமளும் ஃபாலோ பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. இட்லிக்கு தொட்டுக்கறக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, தயிர் இதெல்லாம் செஞ்சுருந்தோம். சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீழே போய் பூ பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. உங்கள் ஊர் சைடு என்ன முருகர் கோயில் இருக்குது, நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.